என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan. இது உங்கள் ஐ வலையொளி. நேற்றைக்கு kumutham வார இதழில் வெளியான நாடாளுமன்ற தேர்தல் கருத்து கணிப்பு நாம் தமிழர் கட்சி உறவுகள் மத்தியில மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. அந்த கருத்து கணிப்பு என்ன சொல்லி இருக்கு அப்படின்னா, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சி 19.83 விழுக்காடு வாக்குகளை பெறும், அதாவது கிட்டத்தட்ட 20 விழுக்காடு வாக்குகளை பெறும் அப்படின்னு சொல்லி இருக்கு. உண்மையாகவே இது மகிழ்ச்சியை தரக்கூடிய செய்தி தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அந்த தொகுதி கட்சி உறவுகள் எந்த அளவுக்கு தீவிரமா களப்பணி செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த கருத்து கணிப்பு நமக்கு தெளிவா எடுத்து சொல்லுது. பல கட்சி உறவுகளும் இந்த கருத்து கணிப்பை அவங்களோட சமூக வலைதள பக்கங்கள்ல பகிர்ந்து தங்களுடைய மகிழ்ச்சியையும் மற்றவங்களுக்கு பகிர்ந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனா அவங்க எல்லாம் என்ன தப்பு கணக்கு போடுறாங்க அப்படின்னா, இந்த ஒரு தொகுதி கருத்து கணிப்பை மட்டும் வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற எல்லா நாடாளுமன்ற தொகுதியிலையும் இதே வாக்கு விழுக்காட்டை நாம் தமிழர் கட்சி எட்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அது தப்பு. ஏன் அப்படின்னா, இந்த ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற கணக்கு எல்லாம் தேர்தல் அரசியல்ல வேலை செய்யாது. ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அந்த தொகுதியில இருக்கிற மக்களுக்கு வெவ்வேறு விதமான தேவைகள் இருக்கும். அந்த தொகுதி பிரச்சனைய, அந்த மக்களின் தேவையை ஒரு கட்சி எப்படி அணுகுது, அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வை சொல்லுது, அந்த மக்களின் தேவையை எப்படி தீர்த்து வைக்க போறோம் அப்படிங்கிற திட்டத்தை முன்வைக்குது. இதையெல்லாம் பொறுத்து தான் ஒரு கட்சி அந்த தொகுதியில எவ்வளவு வாக்கு விழுக்காட்டை பெறும் அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படும். தெளிவா புரிஞ்சுதா? ஆக இந்த தொகுதியோட கருத்து கணிப்பை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற எல்லா நாடாளுமன்ற தொகுதியிலையும் நாம் தமிழர் கட்சி 19.83 விழுக்காடு, அதாவது 20 விழுக்காடு வாக்குகளை பெறும் அப்படின்னு தப்பு கணக்கு போடக்கூடாது. எடுத்துக்காட்டுக்கு இதே kumutham வார இதழின் முந்தைய கருத்து கணிப்பை எடுத்து பாருங்க. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சி வெறும் 7.83 விழுக்காடு வாக்குகளைத்தான் பெறும் அப்படின்னு சொல்லி இருக்கு. ஆனா அதே தொகுதியில பாஜக கிட்டத்தட்ட 20 விழுக்காடு வாக்குகளை பெறும் அப்படின்னு அந்த கருத்து கணிப்பு சொல்லுது. இப்ப இதுக்கு என்ன சொல்றீங்க? அதைத்தான் முதல்லயே சொன்ன, ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், அந்த தொகுதியில வாழும் மக்களுக்கு வெவ்வேறு விதமான தேவைகள், அந்த பிரச்சனைகளையும் அந்த தேவைகளையும் நாம எப்படி அணுகிறோம், அதுக்கு என்ன தீர்வையும் சொல்யூஷனையும் கொடுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு வாக்கு விழுக்காடு கூடும் குறையும். தெளிவா புரிஞ்சுதா? இன்னொரு விஷயத்தையும் இங்க அழுத்தமா பதிவு செஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். இந்த கருத்து கணிப்புகள் அப்படிங்கிறது எல்லாமே வெறும் கண் துடைப்பு தான். இது எல்லாமே ஒரு விதமான கருத்து திணிப்பு தான். இப்ப இந்த கருத்து கணிப்பையே எடுத்துக்கங்க. இதோட சார்ட், அந்த வரைபடத்தை பாருங்க. அதுல திமுக முதல்ல இருக்கு, அடுத்து அதிமுக இருக்கு, அடுத்து பாஜக, அடுத்து 4வது இடத்துல தான் நாம் தமிழர் கட்சி இருக்கான். என்ன கணக்கு இது? எனக்கு புரியல. இப்ப ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, ஊருக்கே ராஜாவானாலும் வீட்டுக்கு விளக்கமாறுதான் அப்படின்னு. அது மாதிரி இந்த பாஜக என்னதான் ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்தையும் ஆட்சி செஞ்சாலும், இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மாநிலங்களில் ஆட்சி பொறுப்பில் இருந்தாலும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக அப்படிங்கிற கட்சி சுழியம்தான். இதை நான் மட்டும் சொல்லல, நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னாரு, தமிழ்நாட்டுல பாஜக இல்ல, அது சுழியமா தான் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இப்ப பாஜக கிட்ட இருக்கிற 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட அவங்க அதிமுக கூட கூட்டணி வச்சதுனால தான் கிடைச்சாங்களே தவிர, தனித்து போட்டியிட்டு இருந்தால் அவங்களுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட கிடைச்சிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. வெறும் 2 விழுக்காடு வாக்குகளை மட்டுமே வச்சிருக்கிற பாஜக எப்படி இந்த கருத்து கணிப்புல 3வது இடத்துக்கு வந்துச்சு? எப்படி வந்துச்சு? ஒருவேளை இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சு அவங்க 20 விழுக்காடு வாக்குகளை பெற்ற பின்னாடி நீங்க 3வது இடத்துல வச்சீங்க அப்படின்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா தேர்தலுக்கு முன்னாடியே பாஜக தான் தமிழ்நாட்டில் 3வது பெரிய கட்சி அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரைபடத்தை முன் வச்சு kumutham வார இதழ் ஒரு கருத்து கணிப்பை வெளியிடுது அப்படின்னா அது கருத்து கணிப்பு கிடையாது, கருத்து திணிப்பு. மக்கள் மத்தியில ஒரு போலியான தோற்றத்தை இவங்க உருவாக்குறாங்க. தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவிற்கு பிறகு பாஜக தான் 3வது பெரிய கட்சி, திமுகவிற்கு எதிர்கட்சி அப்படின்னா அது பாஜக தான் அப்படின்னு சொல்லி சொல்லி தமிழ்நாட்டில் இந்துத்துவத்தையும் பாஜகவையும் வளர்க்கும் ஒரு விதமான யுக்தி தான் இந்த கருத்து கணிப்பு. தெளிவா விளங்குதா? இப்ப இந்த நேரத்துல நாம சின்னத்தை இழந்து நிக்கிற இந்த நேரத்துல இது போன்ற கருத்து கணிப்புகளை மட்டும் நம்பி நாம நம்முடைய உழைப்பை மட்டுப்படுத்திக்க கூடாது. இது கூட ஒரு விதமான சதியா இருக்கலாம். இது மாதிரியான கருத்து கணிப்புகளை வெளியிட்டு நாம் தமிழர் கட்சி உறவுகளை மகிழ்ச்சி அடைய செஞ்சு அவங்களோட உழைப்பை மட்டுப்படுத்துற ஒரு விதமான சதி திட்டமா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆக இந்த கருத்து கணிப்பை எல்லாம் தேர்தல் முடிகிற வரைக்கும் ஒரு ஊறுகா மாதிரி ஓரமா வச்சுக்கோங்க. என்ன சொல்றாங்க, அந்த தொகுதியில என்ன நிலவரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும் இந்த கருத்து கணிப்பை பயன்படுத்தலாமே தவிர இதையே முழுசா நம்பி நாம நம்முடைய உழைப்பை மட்டுப்படுத்த கூடாது. முன்பை விட ரொம்ப தீவிரமா நாம களப்பணி செய்யணும். களத்திலையும் சரி, இணைய தளத்திலையும் சரி, முன்பை விட மிக மிக தீவிரமாக நாம் இயங்க வேண்டும். தெளிவா புரிஞ்சுதா? அடுத்ததா இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம உலக நாயகன், சகலகலா வல்லவன், மக்கள் நீதி மையத்தின் தலைவர் திரு கமலஹாசன் அவர்கள் சொன்ன ஒரு அரிய பெரிய கருத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க யாருமே முழு நேர அரசியல்வாதி கிடையாது. அரசியல்வாதி மட்டும் கிடையாது, முழு நேர தந்தையும் கிடையாது, தாயும் கிடையாது, தம்பியும் கிடையாது அப்படின்னு வழக்கம் போல யாருக்கும் புரியாத ஒரு சிறந்த கருத்தை உதிர்த்து விட்டு இருக்கிறாரு. அதை பத்தி தான் கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். என்ன கேட்டாரு? இங்க யாரு முழு நேர அரசியல்வாதி? ரைட்டு. இப்ப முழு நேர அரசியல்வாதி யாரு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டோட அரசியல் வியாதிகள் யாரு அப்படின்னு பார்த்துடலாம். இப்ப தமிழ்நாட்டோட அரசியல் வியாதி யார் தெரியுமா? திரு கமலஹாசன் அவர்களே, நீங்களும் உங்களோட கட்சியும் தான் தமிழ்நாட்டோட மிகப்பெரிய அரசியல் வியாதிகளே. அரசியல் அப்படின்னாலே படித்த இளைஞர்கள் கேவலமா பார்க்கறான், அது ஒரு சாக்கடை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போறான். இன்னொரு இளைஞர் கூட்டம் திரை மோகத்துல மயங்கி சிக்கி சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நேரத்துல இந்த இளைஞர்களை கொஞ்சம் கொஞ்சமா பக்குவப்படுத்தி இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் சமூகத்தின் மீதும் அக்கறை ஏற்படுத்தி அவனை அரசியலை நோக்கி இழுத்துக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல அந்த செயல்பாட்டை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கிறதுக்குன்னே கட்சி தொடங்கி வந்தவர் தான் நீங்க. திரு கமலஹாசன் அவர்களே, நீங்க தான் தமிழ்நாட்டோட மிகப்பெரிய அரசியல் வியாதி, அரசியல் சாபக்கேடு. நீங்க சந்திச்ச முதல் நாடாளுமன்ற தேர்தல்லையே உங்களை நம்பி கிட்டத்தட்ட 16.5 லட்சம் மக்கள் வாக்கு செலுத்தினாங்க. 3 விழுக்காடு வாக்கு அது. நாம் தமிழர் கட்சிக்கு இரண்டாவது தேர்தலில் தான் அந்த வாக்கு விழுக்காடு கிடைச்சது. ஆனா உங்களுக்கு முதல் தேர்தல்லையே அந்த வாக்கு விழுக்காடு கிடைச்சது. அப்படி உங்களை நம்பி வாக்கு செலுத்தின அந்த 16 லட்சம் மக்களுக்கு நீங்க உண்மையா இருந்தீங்களா? இப்ப என்ன நிலைமை? யாரை எதிர்த்து அரசியல் செய்ய வந்தீங்களோ அவங்க கூடவே கூட்டணிக்காக கெஞ்சிக்கிட்டு நிக்கிறீங்க. ஒத்த எம்பி சீட்டுக்காக ரகசியமா உதயநிதி ஸ்டாலின் கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
உங்களை நம்பி வாக்கு செலுத்தின மக்களுக்கு நீங்க செஞ்ச மிகப்பெரிய துரோகம் இது. அரசியல்னா என்னன்னு தெரியுமா திரு கமலஹாசன் அவர்களே? அரசியல் என்பது மக்களுக்கான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான் அடிப்படையான அரசியல். அதை விட்டுட்டு நான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு எனக்கு நேரம் கிடைக்கிறப்போ தான் நான் வந்து அரசியல் பேசுவேன், அரசியல் பண்ணுவேன் அப்படின்னா அதுக்கு பேர் அரசியல் கிடையாது, அது வெட்டி வேலை. எப்படி ஊர்ல தின்னது செமிக்காம டீ கடை பெஞ்சிலையும் ஆலமரத்துக்கு அடியிலையும் உக்காஞ்சிக்கிட்டு வெட்டித்தனமா அரசியல் பேசிக்கிட்டு இருக்காங்களோ அது மாதிரி எல்லா வேலையும் முடிச்சு விட்டு டைம் கிடைக்கும் போது வந்து நான் அரசியல் செய்வேன், அரசியல் பேசுவேன் அப்படின்னா அது கமலஹாசன் ஆகிய உங்களின் வெட்டி வேலை தானே தவிர அந்த அரசியலால், உங்களுடைய வெட்டி வேலையால் தமிழ்நாடு மக்களுக்கு எந்த ஒரு பயனும் விளையப் போவது இல்லை. உங்களுடைய சகலகலா திறமைகளை காட்டணும் அப்படின்னா அதை திரைத்துறையோட தயவு செஞ்சு நிறுத்திக்கங்க. நடிக்கிறது, பாடுறது, பாடல் எழுதுறது, இசை அமைக்கிறது, இயக்கிறது எல்லாமே உங்களுக்கு கைவந்த கலை தான். அதனால தான் நீங்க சகலகலா வல்லவன். அந்த திறமையை அரசியல்லையும் காட்டணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு 10ஓட 11 அரசியல் செய்யாதீங்க. புரியுதா? உங்களுக்கு புரிஞ்சு என்ன ஆக போகுது? உங்களை நம்பி வாக்கு செலுத்தினாங்களே என்னுடைய தமிழ் உறவுகள், அவங்களுக்கு புரியணும் உங்க லட்சணம் என்ன, உங்க அரசியல் என்ன அப்படிங்கிறது. அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களை மாதிரி அரசியல் வியாதிகள் தமிழ்நாடு அரசியல்ல இனி உருவாக மாட்டார்கள். தயவு செஞ்சு தமிழ் உறவுகளே, இந்த நடிகர்களோட அரசியல் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் வாக்கு செலுத்துங்க. சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்தீர்கள். இது உங்களை, நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.